ஒரு முக்கியமான விடயம்தான் எங்களோட Gelioya பகுதியில் எங்களோட பஜார் இதுவரைக்கும் இப்ப அதாவது அனர்த்தம் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பதினெட்டாவது நாளாக இருக்கலாம். பதினெட்டாவது நாளாகி எங்களோட பஜார் கடைகள் இன்னும் துறக்கப்படல. ஆனால் துறக்கிறதுக்கான முயற்சிகளை செய்கிறார்கள். பெரும் பாதிப்பு. சில சாதாரணமான கடைகளுக்கு அது ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் என்றும் இருக்குகிறது. அதே போல கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்தவர்களும் இருக்குகிறார்கள். ஒன்று ஒன்று வீட்டுடைய சொத்துகள் அந்த உபகரணங்களை இழந்து கடையுடைய சொத்துகளையும் இழந்தால் மனம் ரொம்ப பாதிப்போடு இருக்குகிறார்கள். இதனால் எங்கட முதலாவது ஒரு யோசனை தான், பஜார் செழிப்பானா தான் ஊர் செழிப்பாகும். ரமதான் காலம் வருகிறது, ஜக்காத்து கொடுப்பார்கள். பஜார் செழிப்பாக இருந்தால் தான் ஜக்காத்து பெறுபவர்கள் சந்தோஷமாக ஜக்காத்தை பயன்படுத்துவார்கள். ஏழைகள் ஜக்காத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்ப பஜார் ஒரு ஒரு மந்த நிலைமையில ரொம்பவும் மனம் நொந்த நிலைமையில் இருக்குமெண்டா அந்த பஜாரால ஜக்காத்து விநியோகிக்கப்பட மாட்டாது. அடுத்த வரக்கூடிய ரமதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி அது எங்களுக்கு. இதனால் இந்த வாரம் அடுத்தடுத்த வாரங்கள் எங்களோட பஜார் ஹயாத்தாகணும், வெளிச்சமாகணும், எல்லா கடைகளும் திறக்கப்படணும், அதுக்கான ஃபண்டுகள் அவர்களுக்கு கொடுக்கப்படணும். நிறைய பிரச்சனை இருக்கிறது. நிறைய மக்களுடைய பில் புஸ்தகம் இல்லை, வெள்ளத்துக்கு அடிபட்டு போய்த்து, இருந்த பணம் அது இல்லாமலாகி அடிபட்டு போய்த்து, சில நேரங்கள்ல துப்புரவு செய்வதற்காக சில சாமான்களை வெளியில போட்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு ஃப்ரிட்ஜ் வெளியில போட்டுட்டு போட்டிருந்தார்கள் கடையை துப்புரவாக்குறதுக்காக. இந்த சில அதாவது ஊத்தகளை எடுக்கிறவர்கள் அல்லது பழைய இரும்புகளை சேர்க்கிறவர்கள் இப்படியான நல்ல ஃப்ரிட்ஜுகளை கூட எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள். அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் ஒரு பாதிப்பு. இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் நடக்குகிறது. இவைகளெல்லாம் சமூகம் கொஞ்சம் ஒரு கண் விழித்து பார்க்கணும் இதை. இதனால் எங்களோட அடுத்த கட்டம் என்னண்டா, எங்களோட பஜார் செழிப்பாகணும். இதுக்குத்தான் நாங்க ஒரு பெரிய அளவுல மஷூரா செய்து கொண்டிருக்கிறோம். முதல் கட்டமாக இந்த சின்ன வியாபாரிகளை நாங்க அதாவது உருவாக்கணும், அவர்களுக்கு ஹெல்ப் கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் ஐம்பது வியாபாரிகளை இனங்கண்டு அவர்களுக்கான பணங்களை விநியோகித்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இன்னும் இரண்டு நில தின தினங்களில் கடைகளை திறப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்த கட்டமாக நாம இன்னும் ஒரு இருநூறு பேர் இனங்கண்டிருக்கிறோம். ரெண்டு லட்சத்துக்கு உள்ள அல்லது ஒரு மூணு லட்சத்துக்குள்ள அவர்களுக்கு பணம் கொடுத்தா அவர்கள் கடையை அவர்கள் ஆரம்பித்து விடுவார்கள். நாம பொதுவாக சொல்லுகிறோம், இப்ப இருக்கிற நிலைமையில நீங்க உதவி கேட்க வேண்டாம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் உங்களோட கடை எப்படி இருந்துச்சோ அப்படியான நிலைமைக்கு உதவி கேளுங்க. இப்ப ஒரு ஒரு ஹோட்டலாக இருந்தா ஒரு அஞ்சு சிலிண்டர் இருக்கலாம், அஞ்சு கேஸ் அடுப்பு இருக்கலாம், தளபாடங்கள் நிறைய இருக்கலாம். அப்ப கேஸ் அடுப்பும் இல்ல, சிலிண்டரும் இல்ல, தளபாடங்களும் இல்ல, மேசைகளும் இல்லைண்டா இப்ப நீங்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய போனா லட்சக்கணக்கு தேவைப்படும். இல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இந்த கடை, இந்த ஹோட்டல் எப்படி இருந்துச்சு? ஒரு ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு கேஸ் சிலிண்டர், சின்ன ஒரு மேசை. முதலாவது இப்படிப்பட்ட முறையில் உங்களோட கடை ஆரம்பிங்க. இதுக்கு ஹெல்ப் தரும். அது ஒரு மாசம் போகக்குள்ள அடுத்தடுத்த ஏற்பாடுகள் உங்களாலே செய்து கொள்ள இயலும், அல்லது உங்களோட முயற்சிகளால ஏதோ ஒரு ஏற்பாடு ஆகலாம். இதனாலதான் நாங்க அதாவது பெரிய பாதிப்பு உள்ளவர்களுக்கும் சின்ன பணத்தை கொடுத்து அவசரமாக உங்களோட வியாபாரத்தை ஆரம்பிக்க சொல்லி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை விடவும் கூடுதலான பாதிப்பு அடைந்தவர்கள் விடயத்துல நாங்க ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னால் எங்களோட சென்ட்ரலால ஒரு அளவுதான் சுமக்கலாம், ஆனா எங்களோட துவா இருக்குகிறது. எல்லாருக்கும் நிறைய துவா செய்கிறோம். நீங்களும் இன்ஷா அல்லாஹ், பொதுவாக நான் எல்லாருக்கிட்டும் வேண்டிக் கொள்கிறேன், நீங்க ஒரு மனதுக்கு வைங்க, நீங்க ஒரு வியாபாரியாக இருந்தால் ஏண்ட வியாபாரத்தால ஒரு வியாபாரத்தை கட்டி எழுப்பு. ஐநூத்தி முப்பத்தி மூணு கடை இருக்கும்டா நீங்க ஒரு கடையை கட்டி எழுப்புங்க. அது உங்களோட தாக்கத்துக்கு ஏற்ப. அது ஒரு ஒன் மில்லியன் பெருமதியான கடை, என்னையால் ஒரு ஒன் மில்லியன் கொடுத்து அவரை தூக்கி விடலாம். ஒரு டூ மில்லியன் கடை, அவர் எதிர்பார்க்கிற டூ மில்லியன் அதை கொடுத்து அவர் எழும்பிடுவார். அப்ப இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட உதவிகளை நீங்க எங்களோடு இணைஞ்சு கொண்டு செஞ்சா இன்ஷா அல்லாஹ் நாங்க எதிர்பார்க்கிறோம் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கெலியோவேல அவ்வளோ பிரச்சனையும் முடிவுக்கு வரணும். எல்லாரும் ஒரு ஆனந்த கண்ணீர் வடிக்கணும், ஒரு சந்தோஷமான லைஃப் அவர்கள் கண்டுகொள்ளணும், அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் ஆரோக்கியமாக பாடசாலைகளுக்கு போகணும், மத்ரசாக்களுக்கு போகணும், மக்தபுகளுக்கு போகணும். இயல்பு நிலைமை அவர்களுக்கு திரும்ப கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். நீங்கள் எங்களோடு இணைந்து இப்படியான ஒரு நல்ல உபகாரத்தை செய்ததற்காக நாம் நன்றி செலுத்துறதோடு, பொதுமக்களாகிய நீங்க எல்லாரும் இணைந்திருக்கிறீங்க. எல்லாருமாக எங்களோட பக்கம் கவனம் செலுத்துங்கோ. நீங்கள் இந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய மனதில் சந்தோஷத்தை ஏற்படுத்துறது எல்லாருடைய பொறுப்பு. நாடளாகிய ரீதியில நிறைய இடங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே போய் நீங்களும் ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி உங்களால முடியுமான உதவிகளையும் அவர்களுக்கு செய்யும் பொழுது, அதாவது ஓகனேசோடு செய்யும் பொழுது ஒரு சிறப்பாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. உம்மத்துக்காக வாழக்கூடிய அந்த கூட்டத்தில் அல்லாஹ் எங்களை சேர்த்துக் கொள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.